Welcome to D2G Health. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, விக்கல் ஏன் ஏற்படுது, அதை எப்படி நிறுத்தணுங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு கடைசியாக எப்போ விக்கல் ஏற்பட்டது அப்படிங்கிறது நினைவில் இருக்கா? சிலருக்கு அடிக்கடி விக்கல் ஏற்படும், சிலருக்கு எப்போதாவது ஒரு முறை விக்கல் வரும். ஆனால் இந்த விக்கல் ஏன் ஏற்படுது, எப்படி ஏற்படுதுன்னு உங்களுக்கு தெரியுமா? விக்கல் அப்படின்னா என்னென்னா, டயப்ராம் அப்படிங்கிற தசையில் ஏற்படுற தன்னியல்பான சுருக்கங்களே மருத்துவ ரீதியாக விக்கல்னு சொல்கிறாங்க. டயப்ராம் என்ற இந்த தசை மார்பையும் வயிறையும் பிரிக்கும் இடத்துல இருக்குது. மனிதர்கள் சுவாசிப்பதில் இந்த தசையின் பங்கு முக்கிய பங்கை வகிக்குது. விக்கலை மருத்துவ மொழியில் சிங்குல்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்மள பெரும்பாலானோருக்கு விக்கல் அப்படிங்கிறது எரிச்சலூட்டுற விஷயமா இருக்கும். பலருக்கு இது நீண்ட நேரம் நீடிக்காது. ஆனால் சிலருக்கு விக்கல் வந்தால் 2 நாளுக்கு கூட நீடிக்கும். எப்படி விக்கல் ஏற்படுது அப்படின்னா, விக்கல் என்பது பல உடல் பாகங்களில் ஒரு ரிஃப்ளெக்டோட வெளிப்பாடு. நமது உடலில் உள்ள நியூரோ மோட்டார் பாதையில் ஏற்படும் உணர்வு மாற்றங்களுக்கு ஒரு வடிவம்தான் விக்கல். மூளை, காது, மூக்கு, தொண்டை, டயப்ராம், மார்பு, வயிறு ஆகிய பகுதிகளில் ஏற்படும் உணவு மாற்றங்களை அடுத்து ஒருவருக்கு விக்கல் வருது. இந்த உணர்வு மூளைக்கு கொண்டு செல்லப்பட்டு முதுகு தண்டு வடத்தோட மேல் பகுதியோட தொடர்பில் இருக்கும் மூளையின் ஒரு பகுதியில் பதிவாகுது. இதை விக்கல் மையம் அப்படின்னு சொல்லுவாங்க. விக்கல் மையத்திலிருந்து திரும்பும் இந்த உணர்வு சமிகை டயப்ராம் மற்றும் மார்பு பகுதியில் உள்ள விலா எலும்புகளோட தசையில் உராய்வை ஏற்படுத்தி விக்கலை வரவைக்குது. இந்த தசையில் ஏற்படும் திடீர் சுருக்கத்தால் நுரையீரலுக்குள்ள அதிக காற்று உள்ளே நுழையும். இதன் விளைவாக குரல் நாணில் ஏற்படும் மாற்றங்களை விக்கலுக்கு ஒலியை உருவாக்குது. விக்கல் எப்படி தூண்டப்படுது அப்படின்னா, உடலில் உள்ள உணர்வு வளைவை பாதிக்கும் செயல்களால் விக்கல் ஏற்படுது. அளவுக்கு அதிகமாக உணவை எடுத்துக்கொள்வது தான் விக்கல் வருவதற்கான மிகவும் பொதுவான காரணமாக இருக்குது. கேஸ் அதிகமாக இருக்கும் பானத்தை குடிக்கும் போதோ, பெரிய தட்டு நிறைய உணவு சாப்பிட்ட பிறகோ அந்த உணவுக்கு ஏற்ப நமது வயிற்றின் தசைகள் விரிவடையும். இந்த மாற்றம் நிகழும்போது உணர்வு வளைவு தூண்டப்படுவதால் சாப்பிட்ட பிறகு நமக்கு விக்கல் வரும். காரமான உணவு, மதுபானம், சிகரெட், அதிகம் உற்சாகம் போன்றவையும் விக்கல் வர வைப்பதற்கான காரணமாக இருக்குது. வயிற்றில் இருக்கிற கருவுக்கு கூட விக்கல் வருவது அல்ட்ராசவுண்ட் ஸ்கேன் மூலமாக சில நேரங்களில் தெரிய வந்திருக்கு. குழந்தை பிறக்கும்போது நுரையீரலுக்குள் மூச்சுக்காற்றை உள்ளே இழுப்பதற்கு தயாராகும் வகையில் குழந்தைகளுக்கு விக்கல் ஏற்படுவதாக சில ஆய்வுகள் தெரிவிக்குது. விக்கலை நிறுத்த என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தோம்னா, தண்ணீரை வேகமாக குடிக்கலாம். விக்கல் ஏற்படும் போது தொடர்ந்து 10 முறை மடமடன்னு தண்ணீரை குடிக்கணும். அப்படி வேகமாக குடித்தோம்னா விக்கல் நிற்கும். தொடர்ந்து விக்கல் வரும் நேரத்தில் ஸ்ட்ராவால் தண்ணீரை உறிஞ்சி காதையும் அடைச்சிட்டு காதுக்கு பின்புறம் அழுத்தம் கொடுக்கணும். இதனால் சீக்கிரத்தில் விக்கல் நிற்கும். அடுத்ததான் மூச்சை நல்லா உள்ளிழுக்கணும்.
விக்கலை நிறுத்த வேணும்னா முதல்ல கார்பன் டை ஆக்சைடு மட்டத்தை அதிகரித்து உதரவிதானத்தை தளர்த்தி முழுமையான காற்றுப்பாதையை உருவாக்கணும். நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் நீண்ட பெருமூச்செடுத்து 10 வினாடிகள் மூச்சை உள்ளே நிறுத்தி பிறகு நிதானமாக வெளியிட வேண்டும். பிறகு மற்றொரு சிறிய மூச்சை உள்ளிழுத்து 5 வினாடிகள் உள்ளே நிறுத்தி நிதானமாக வெளியிடணும். இப்படி மீண்டும் மீண்டும் செய்து நிதானமாக மூச்சை வெளியிடணும். இந்த மாதிரி செஞ்சுட்டு வந்தோம்னா விக்கல் நிற்கும். அடுத்ததாக காதுகளையும் விரலை வச்சு அடைக்கணும். விக்கல் வரும்போது 2 காதுகளையும் விரலை வச்சு குறைஞ்சது 30 நொடிகள் அடைத்து வைக்கணும். அடைத்து கொண்டு இருக்கும்போதே காதுகளுக்கு பின்புறம் இருக்கும் மென்மையான காது எலும்புகளை மெதுவாக அழுத்தவும். இது வேகஸ் நரம்புகளுக்கு கட்டளை கொடுத்து ரிலாக்ஸ் ஆகும். இதனால் விக்கல் நின்றுடும். அடுத்ததாக எலுமிச்சப்பழம். விக்கலை நிறுத்த மற்றொரு சிறந்த முறை எலுமிச்சப்பழத்தை எடுத்து அதை வாயில் வச்சு நல்லா உறிஞ்சி சாப்பிட்ணும். இப்படி செஞ்சோம்னா குறைஞ்சது 98% பேருக்கு விக்கல் நின்றுருக்கு. அடுத்ததாக சர்க்கரை. பெரும்பாலும் எல்லாரோடும் சொல்லப்படுற டிப்ஸ் இது. ஒரு ஸ்பூன் சர்க்கரையை அப்படியே விழுங்குவதன் மூலம் விக்கல் நின்றும். ஆனால் இது உணவு குழாயில் சற்று எரிச்சலை ஏற்படுத்தும். அடுத்ததாக பீனட் பட்டர். ஒரு ஸ்பூன் பீனட் பட்டரை வாயில் போட்டு நல்லா மெல்ல விழுங்குவதன் மூலமும் விக்கல் அப்படியே நிற்கும். அடுத்ததாக தேன் மற்றும் விளக்கெண்ணெய். இந்த சிகிச்சை ஆயுர்வேதத்திலிருந்து தோன்றியது. ஒரு குறிப்பிட்ட நேரத்திற்கு பிறகு உங்களுக்கு விக்கல் நிற்கவில்லை அப்படின்னா ஒரு ஸ்பூன் தேனோட ஒரு ஸ்பூன் விளக்கெண்ணெயை கலந்து இந்த கலவையை உங்கள் விரலை நனைச்சி அந்த விரலை வாயில் வச்சு கொண்டு சிறிது நேரம் சப்பணும். இப்படி 2லேருந்து 3 முறை செய்யுங்க. இந்த கரைசல் விக்கலுக்கு எதிரான தடுப்பு அரணா செயல்பட்டு உங்களுக்கு சாதாரண நிலைக்கு மீண்டும் கொண்டு வர உதவி செய்யும். விக்கல் வருவது கவலைக்குரியதா அப்படின்னு பார்த்தோம்னா, மனிதர்களுக்கு ஏற்படும் விக்கல் 2 நாட்களுக்கு மேலே நீடித்தா அது தொடர்ச்சியான விக்கல் அப்படின்னு சொல்லப்படுது. 2 மாதங்களுக்கு மேலே நீடித்தால் அது தீர்க்க முடியாத விக்கல் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த 2 வகை விக்கலுமே நீண்ட கால விக்கல். தொடர்ந்து ஏற்படும் விக்கலால் மன உளைச்சல் ஏற்படுது. இதை சரி செய்ய மருத்துவர்களை அணுக வேண்டியது அவசியம். நீண்ட கால விக்கல் உள்ளவர்கள் தங்களை ஒரு முழுமையான மருத்துவ ஆய்வுக்கு உட்படுத்திக்கணும். அந்த சோதனையின் மூலம் அவங்களுக்கு விக்கலை தூண்டும் காரணத்தை கண்டுபிடிக்க முடியும். வலிப்பு நோயை கட்டுப்படுத்தும் மருந்துகள், மதுபானம், புகைப்பழக்கம், போதை மாத்திரைகள் மூலமாக இது போன்ற நீண்ட கால விக்கல் ஏற்படுது. உங்களுக்கு ஏற்படும் விக்கல் நிற்காமல் இருப்பதற்கான காரணத்தை கண்டறிய நுரையீரல் ஸ்கேன் அப்படி இல்லைன்னா தொண்டை குழியின எண்டோஸ்கோபி பரிசோதனைகள் செய்யணும். காது, மூக்கு, தொண்டை ஆகியவற்றை சோதனை செய்ய வேணும். இந்த சோதனை மூலமாக உங்கள் காதுக்குள்ளே இருக்கும் கட்டி, தூசி போன்றவற்றால் உணர்வு வலைகள் தூண்டப்படுதா அப்படின்னு கண்டறியணும். விக்கல் காரணமாக முகத்தில் உள்ள தசைகள் பலவீனமடைந்தாலோ பேச்சு குளறல் இருந்தாலோ மூளையை ஸ்கேன் செய்து பார்க்க வேண்டியது அவசியம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா எல்லாரும் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for your வாட்சிங்.